வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரு கமெண்ட்ஸில் வந்து நிறைய கமெண்ட் கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அதில் ஒரு கேள்விகள் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன கேட்டிருக்காங்கம்மா அந்த கேள்விகள்?
அண்ணா, நான் ஒரு பிகினர். பிளவுஸின் அளவுகளின் பெயர்கள் மற்றும் அதில் அக்ராஸ் என்றால் என்ன சொல்லுங்கள் அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது அவங்க வந்து புதுசாக பிகினர்னா அவங்க புதுசாக இப்போ தான் தைக்க கற்றுக்கிட்டு இருக்காங்க போல், பழகிட்டு இருக்காங்க. அதில் வந்து அக்ராசோல்னா என்ன, அந்த மாதிரி அளவுகளுடைய பெயர்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது மாதிரி நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அதை நம்ம ஒன்றா நம்ம பார்க்கலாம். இந்த இந்த காணொலியில் நம்ம அந்த அளவுகள்னா என்னென்ன அளவுகள், அதுக்கான பெயர்கள் என்னென்ன, இந்த அளவுகளுக்கான பெயர்கள் என்னென்ன, அக்ராஸ் ஷோல்டர்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸில் இதெல்லாம் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஜாயின் பட்டன் வச்சுருக்கோம். அதில் வந்து நல்லா தெளிவாக நம்ம வந்து என்னென்ன அளவுகள் தேவை, அதை எப்படி எடுக்கணும், நம்ம அதை எப்படி கால்குலேஷன் பண்ணணும், எப்படி அதை கட்டிங் பண்ணணும், எப்படி அதை தைக்கணும், எல்லாமே வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் அதில் பயன்பெறலாம். அதை நீங்கள் ஜாயின் பண்ணி அதை உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த இந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு பதில் நம்ம பார்க்கலாம். அதுக்கான இது என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து அக்ராஸ்னா என்ன அப்படின்றத அவங்க முதல்ல கேட்டிருக்காங்க. அக்ராஸ் ஷோல்டர்னா என்ன அப்படின்னு. அக்ராஸ் அப்படின்னா அக்ராஸ் ஷோல்டர்னு சொல்லுவோம். கீழ் ஷோல்டர் நம்ம தமிழ்ல வந்து நம்ம கீழ் ஷோல்டர்னு நம்ம பேசுவோம். ஆங்கிலத்தில் அக்ராஸ் ஷோல்டர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நம்மளுடைய புரிதலுக்கு கீழ் ஷோல்டர். அப்ப கீழ் ஷோல்டர்னா மேல் ஷோல்டர்னு ஒன்று, கீழ் ஷோல்டர் அப்படி சொல்லுவோம். மேல் ஷோல்டர்ன்றது நம்ம இந்த ஷோல்டர் டு ஷோல்டர் எடுக்கிறது. இந்த ஷோல்டர்ல இருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் எடுக்கிறோம் இல்லையா? இந்த ஷோல்டர்ல இருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் நம்ம பேக்ல எடுக்கிறது பேக் ஷோல்டர். ஓகேவா? மேல் ஷோல்டர். இப்போ நம்ம ஷோல்டரை நாலு வகையா நம்ம எடுக்கிறோம். சரியா? இந்த ஷோல்டர்ல இருந்து அதுக்கப்புறம் நம்ம வரிசையா எல்லா அளவும் சொல்றேன். ஷோல்டர் மட்டும் நாலு ஷோல்டர் இருக்குது. என்ன அப்படின்னா முன் ஷோல்டர், பின் ஷோல்டர். பேக் சைட்ல இருக்கிற ஷோல்டர் ஒன்று இருக்கு. அடுத்து அதே முன் பக்கமும் அதே மாதிரி இந்த ஆமுல் டு இந்த கட்டிங்ல இருந்து இந்த கட்டிங் வரைக்கும் முன் பக்கமும் எடுப்போம், பின் பக்கமும் எடுப்போம். அப்ப அதை பின் ஷோல்டர் எழுதிடுவோம், இதை முன் ஷோல்டர்னு எழுதிடுவோம். அடுத்தது அக்ரா ஷோல்டர். அக்ரா ஷோல்டர்ன்றது இந்த ஜாயிண்ட்ல இருந்து மூணு இன்ச்சு கீழே, அதாவது ஹைட்டை பொறுத்து. இப்போ வந்து அவங்க நல்ல ஹைட்டா இருக்காங்க அப்படின்னா மூன்றரை இன்ச்சு கூட எடுக்கலாம். ஹைட்டு மீடியமா இருக்காங்கன்னா மூணு இன்ச்சு, இந்த ஷோல்டர்ல இருந்து மூணு இன்ச்சு இறக்கி எடுக்கலாம். ஹைட் ரொம்ப குள்ளமா நார்மலா இருக்காங்க, கொஞ்சம் ஷார்ட்டா இருக்காங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சுல எடுக்கலாம். அந்த அந்த இங்க இருந்து எடுக்கக்கூடிய இடம். ஏன்னா இதோட ஹைட் மொத்தமா கம்மியா இருக்கும்போது இந்த இடத்தோட அளவை குறைச்சிக்கணும். ஹைட்டா இருக்கும்போது அந்த அளவை கொஞ்சம் கூட்டிக்கணும். ஓகேவா? அப்ப இந்த ஷோல்டர்ல இருந்து ரெண்டரை, மூணு, மூன்றரை, மூணுன்றது காமனான அளவு. இந்த மூணு இன்ச்சுல இந்த ஆமுல்ல இருந்து இந்த ஆமுல் வரைக்கும். ஓகேவா? அவங்கள கையை தொங்க விட சொல்லிட்டு இப்படி கையை வந்து நார்மலா இப்படி தொங்க போட சொல்லிட்டு இந்த கட்டிங்ல இருந்து அந்த கட்டிங் வரைக்கும். இப்ப இதுல வந்து இப்படி இப்படி பை மாதிரி இருந்தா கூட, இந்த அளவு பிளவுஸ் இப்படி பை மாதிரி இருந்தா கூட, லூஸ் மாதிரி இருந்தா கூட, இல்ல இந்த கட்டிங் வந்து இப்படி தள்ளி இருந்தா கூட நம்ம கரெக்டா அவங்களுக்கு அந்த தசை எங்க இருக்குன்னு பார்க்கணும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா இப்படி டைட்டா இழுத்துக்கிட்டு கூட இருக்கும். இப்படி இழுத்த மாதிரி இங்க வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் ஏறி இருக்கும். இந்த ஜாயிண்ட் சரியான இடத்துல இல்லாம கொஞ்சம் மேல கூட இருக்கும்.
இந்த ஷோல்டரும் மேலே இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா நம்ம சரியாக வச்சுக்கணும். கரெக்டாக அவங்களுக்கு அந்த எலும்பு கரெக்டாக அந்த எலும்பை தொட்டு அந்த இந்த இடத்துல இருந்து இந்த போன்ல இருந்து இந்த இடத்துல இருந்து அப்படி இது வரைக்கும் வர்ற மாதிரி கரெக்டாக அந்த ஷோல்டர் மேல் ஷோல்டர் இருக்கணும். அக்ராஸ் ஷோல்டரும் அவங்க கையை இறக்க சொல்லிட்டு, ஏன்னா சில பேருக்கு தசைகள் இருக்கும், நல்ல மசில்ஸ் இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து இங்கே நமக்கு அந்த பேக் ஷோல்டரோட அந்த அக்ராஸ் ஷோல்டரோட அளவு கூடும், இந்த மேல் ஷோல்டரை விட கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி முதுகு வந்து இப்படி கொஞ்சம் பருமனா இருக்கும், முதுகு கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி, முதுகு தூக்குன மாதிரி, தசைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி. அப்போ அவங்களுக்கும் அதே மாதிரி அந்த பேக்கோட அளவு அதிகமாக இருக்கும், அந்த அளவு கூடும். அப்போ அது நம்ம அது எதுக்காக எடுக்கிறோம்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு அதை கட்டிங் பண்ணும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். அங்கே வந்து மேல் ஷோல்டருக்கும் இந்த கீழ் ஷோல்டருக்கும் எவ்வளவு, பின்னாடி பக்கம் எவ்வளவு வருது, பின் ஷோல்டர் இது வந்து அக்ராஸ்ல பேக் சைடில் வர்ற அக்ராஸ் ஷோல்டர். அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் சைடும், இந்த ஃப்ரண்ட் சைடும் மேல் ஷோல்டர் அளவு, இந்த மேல் ஷோல்டர் இந்த ஆமுல் கட்டிங்ல இருந்து இந்த ஆமுல் கட்டிங் வரைக்கும் மேல் ஷோல்டர் எடுத்துருவோம். அதுக்கு அடுத்தது எது அதே மாதிரி ரெண்டரை மூணு மூன்றரை வந்து இங்க வந்து அக்ராஸ் ஷோல்டர் எடுப்போம். இப்போ அவங்க கையை தொங்க, அப்படி கை தொங்க விட சொல்லிடணும். இந்த கை தொங்குனோடனே அவங்களுக்கு இங்க இங்க இந்த மடிப்பு இருக்கு இல்லையா, இந்த இடம் அந்த தசைகள் இருக்குல்ல, இந்த கரெக்டாக இங்க இங்க லூஸ் இருந்தாலும் இந்த கட்டிங் சரியா வரலைன்னா கூட இந்த முன்ன பின்ன இழுத்து இருந்தாலும் நம்ம கரெக்டா வச்சுக்கிட்டு அவங்க போட்டுருக்கிற ட்ரெஸ் எந்த ட்ரெஸ் வேணா போட்டுக்கலாம், சுடிதார் போட்டுக்கலாம், அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம், அவங்க கொஞ்சம் ஃபிட்டா போட்டுக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம எடுக்கும் பொழுது இந்த இடத்த கரெக்டா அந்த ரெண்டரை மூணு மூன்றரை அந்த கணக்கு சொல்லிக்கலையா, ஹைட்டை பொறுத்து மூணு தான் காமனான அளவு. இந்த பதினாலு இன்ச்சு பிளவுஸ் உயரம் வருது இல்லையா, அந்த ஹைட் இருக்கிறவங்களுக்கு மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த மூணு இன்ச்சுன்றது எப்படி அப்படின்றது பாத்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து அந்த மூணு இன்ச்சு வைக்கலாம். இப்போ பதினஞ்சு இன்ச்சு பதினஞ்சரை இன்ச்சு அவங்க ஆளே ஹைட்டா இருப்பாங்க இல்லையா, அப்ப அந்த பதினஞ்சு பதினஞ்சரை அந்த மாதிரி ஒரு உயரம் வரக்கூடிய ஆளுகளா இருந்தா அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா அந்த அவங்களுக்கு அந்த மூன்றரை வச்சுக்கலாம். அதே வந்து பதிமூணு தான் அவங்களுடைய பன்னெண்டரைல இருந்து பதிமூணு தான் அவங்களோட ஹைட்டு. பிளவுஸ் அவங்களோட இறக்கமே அவ்வளவுதான், அதுக்கு கீழே போட்டா ரொம்ப இறங்கிரும். அப்ப அது அந்த ஷார்ட் ஹைட்டை சொல்றேன், அந்த ஹைட்டு குள்ளமா இருப்பாங்க கொஞ்சம், அவங்களுக்கு எடுக்கும்போது பிளவுஸ் வந்து பன்னெண்டரை பதிமூணே போதுமானதா இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம ரெண்டரை ரெண்டே முக்கால் அப்படி வச்சுக்கணும். ஓகேவா, அதை தாண்டக்கூடாது. அந்த ரெண்டரையிலே வைக்கலாம், ரெண்டே முக்காலும் வைக்கலாம். அந்த ஹைட் நம்ம இங்க பார்த்துட்டு அந்த இடத்துல கரெக்டாக இந்த ஃப்ரண்டோட அக்ராஸ் சொல்றோம், பேக்கோட அக்ராஸ் சொல்றோம். நீங்க இப்படி இருந்து அளவு எடுக்கணும்னு இல்லை, நம்ம கண் பார்வையிலே தெரிஞ்சிடும் எவ்வளவு தூரம் இங்க வைக்கணும், ரெண்டரை மூணு மூன்றரை எப்படி வரும்ன்றத நம்ம கண் பார்வையிலே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி அக்ராஸ் வந்து நம்ம ஃப்ரண்ட் அக்ராஸ் சொல்றோம், பேக் அக்ராஸ் சொல்றோம், எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு தான் அதுக்கு பேர் தான் நம்ம அக்ராஸ் சொல்றோம் சொல்றோம். ஷோல்டர்ல என்னென்ன ஷோல்டர் சொல்றோம், நாலு விதமா சொல்றோம். மேல் இந்த மேல் ஷோல்டர், அந்த தான் மேல் ஷோல்டர் சொல்லிடுறோம். அதுல வந்து பேக் ஃப்ரண்ட், ஓகேவா, பின்பக்கம் பேக் ஷோல்டர்னு அது காமனா சொல்லியிருப்போம். மேல் ஷோல்டர்னு கூட சொல்லணும் இல்ல, ஷோல்டர் அதுல பின்பக்கம் முன்பக்கம் ரெண்டுமே எடுக்கணும். அடுத்தது அக்ராஸ் ஷோல்டர், கீழ் ஷோல்டர். ஓகேவா, அப்பதான் அந்த மேல் ஷோல்டர் கீழ் ஷோல்டர் நம்ம பிரிக்கிறோம். கீழ் ஷோல்டர் அப்படின்போது பேக்ல வர கீழ் ஷோல்டர், ஃப்ரண்ட்ல வர கீழ் ஷோல்டர், இந்த நாலும் எடுத்திருந்தோம்னா அவங்களுக்கு கட்டிங் எப்படி பண்ணலாம், இந்த அந்த உடம்புக்கு இந்த பாடிக்கு எப்படி கட் பண்ணா நல்லா இருக்கும், என்ன இதை மாத்தணும், அந்த சுருக்கங்கள் இல்லாம பர்ஃபெக்டா அவங்களை கொண்டு வரது தான் இந்த கணக்கு. பேக்ல பிடிச்சி இழுக்கவும் கூடாது, லூஸும் இருக்கக்கூடாது, சுருக்கமும் இருக்கக்கூடாது, பர்ஃபெக்டா இருக்கணும் பேக். அதே மாதிரி ஃப்ரண்ட்டும் பர்ஃபெக்டா இருக்கணும், மேல் ஷோல்டரும் கரெக்டா இருக்கணும். அப்போ இதெல்லாத்தையும் நம்ம கணக்குல கொண்டு வரது தான் இந்த நாலு அளவு எடுக்கிறோம். ஷோல்டர்ல மட்டும் நாலு அளவு எடுக்கிறோம். ஏன்னா சில பேர் இந்த ஷோல்டர் அளவை எடுக்காம கால்குலேஷன் கணக்கீடுகள் போடுவாங்க. அவங்களோட அனுபவத்தால வேற கணக்கீடு சொல்லுவாங்க, இல்ல குருமார்கள் சொல்லி கொடுத்தது, அண்ணன்கள் சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்களோட அந்த மாதிரி மெத்தட் செய்வாங்க. பாடி மெஷர்மெண்ட் மட்டும் எடுத்து அதுல இருந்து கால்குலேஷன் போட்டுக்கலாம் அப்படியே பண்ணுவாங்க, கணக்கீடுகள் போடுவாங்க. நம்ம அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம். உடம்புல இருந்து அளவு எடுக்க ஆரம்பிச்சோம்னா என்னென்ன அளவுகள் நமக்கு தேவையான அளவுகள் முக்கியமா தேவையோ அதெல்லாம் எடுத்து அந்த அளவு வச்சு நம்ம கட்டிங் அப்ளை பண்ணுவோம். ஓகேவா? அதுதான் இப்போ நான் அடுத்தடுத்து சொல்றேன். இப்போ ஷோல்டர்ல நாலு அளவு எடுத்துடுறோம். அப்போ கையில் அதே மாதிரி கையில பாத்தீங்கன்னா கை உயர அளவு எடுப்போம். இது வந்து கை உயரம், இந்த மாதிரி எடுக்கிறது கை உயரம். இங்க கட்டிங்ல இருந்து இந்த கையோட எண்டு வரைக்கும் எடுக்கிறது. சரியா? த்ரீ ஃபோர்த் இருந்தாலும் சரி, இல்ல பத்து இன்ச்சு கை இந்த ஆஃப் ஸ்லீவா இருந்தாலும் சரி, பத்தரை அப்படி வருது இல்லையா, அதுவாக இருந்தாலும் சரி, இல்ல சின்ன ஸ்லீவா இருந்தாலும் சரி, ஆறரை ஏழு அந்த மாதிரி. இதுக்கு பேர் கை உயரம். இங்க இருந்து இது வரைக்கும் பேர் கை உயரம். அடுத்தது இந்த முனங்கை சுற்றளவு. இது வந்து முனங்கை சுற்றளவு. ஓகேவா? முன்னங்கை, அதான் முன்னங்கை சொல்லுவோம். முனங்கை ஏன்னா எந்த இடத்துல எண்டு இருக்கோ முனங்கை சுற்றளவுன்னு எழுதுவோம். இப்ப பதினாலு இன்ச்சு இருந்துன்னா அந்த பதினாலோட எண்டு இருக்கு இல்லையா, இந்த முனை இருக்கு இல்லையா, முனங்கை, இதுதான் முனங்கைன்னு சொல்லுவோம். முனங்கை சுற்றளவு அப்படின்னு போட்டு எழுதிடுவோம். முழங்கை கிடையாது, முனங்கை. ஓகேவா? முன்னங்கை, அது முனங்கை நம்ம சொல்லலாம். ஓகேவா? முழங்கை சுற்றளவு இந்த இடம், அது வந்து ஏழு இன்ச்சு கையா, எட்டு பத்து இன்ச்சு கையா, பதினாலு இன்ச்சு கையா, எங்க வருதோ அந்த இடத்துல இருபது இன்ச்சு கை ஃபுல் கையா இருந்தா கூட இருபது இருபத்தி ரெண்டு கேட்டாலும் அந்த இடத்துல வர்ற முழங்கை சுற்றளவு, இது முழங்கை சுற்றளவுன்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்தது அடிங்கை சுற்றளவு, பைசேப்ஸ் ரவுண்டு. பைசேப்ஸ் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க அது ஆங்கிலத்துல. தமிழ்ல அடிங்கை சுற்றளவு. இந்த அடிங்கை சுற்றளவுனா அந்த ஆம்கோல் இப்படி எடுப்போம், அடிங்கை வந்து இப்படி எடுப்போம். இந்த ஆம்கோலுக்கு ஒட்டி இப்படி ஒட்டி இருக்கும், ஆனா இந்த ரவுண்ட்ல இருக்கும். இந்த கை, என்னோட கை வரல நீங்க கவனிக்கணும். இப்ப ஆம்கோல் வந்து இப்படி இருக்கும், அடிங்கை வந்து இப்படி இருக்கும். ஆனா இந்த ஆம்கோல் உள்ள டச் ஆகணும், மேல டச் ஆகி தான் இப்படி எடுக்கணும். ஓகேவா? அதை தான் நம்ம என்ன செய்வோம்னா ஆம்கோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த அடிங்கோல் எடுப்போம். அடிங்கையை இந்த ஆம்கோல் இப்படி எடுத்துட்டோம்னா அந்த அழுத்தம் கொடுத்துருப்போம், அப்படியே வந்து அந்த ஃபிட்டிங்கோட இந்த அடிங்கை சுற்றளவு இப்படி எடுக்கணும். ஓகேவா? இந்த இதான் கேப் ஹைட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, பைசேப்ஸ் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. நமக்கு கேப் ஹைட்டுன்றதெல்லாம் தேவையில்லை, பைசேப்ஸ் ரவுண்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்றோம். அதை தான் நம்ம அடிங்கை சுற்றளவு தமிழ்ல சொல்றோம். ஓகேவா? இந்த ரவுண்ட் எடுக்கிறது தான் அடிங்கை சுற்றளவு. ஸ்லீவ்ல நாலு அளவு கண்டிப்பா தேவை. இது இல்லாம அஞ்சாவது அளவு நமக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னா என்னன்னா, கை உயரம் வந்து பத்து பத்தரை அந்த மாதிரி பதினொன்னு அப்படிலாம் வருது, த்ரீ ஃபோர்த் கை வருதுன்னா இடையில அந்த ஏழு இன்ச்சு கை கிட்ட ஆறரை ஏழு அந்த இடத்துல ஒரு அளவு எடுத்துட்டோம்னா இன்னும் நமக்கு அந்த ஃபிட்டிங் கரெக்டா கொடுக்கலாம். அந்த அளவு வந்து எங்க எவ்வளவு லூஸ் கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம இந்த ஆம்கோலையும் அப்படி இந்த முழங்கையும் லிங்க் பண்ணும் பொழுது இங்க இறுக்கம் கொடுத்துரும் சிலருக்கு. இங்க மசில்ஸ் அதிகமா இருக்கும், சில பேருக்கு இங்க தசைகள் அதிகமா இருக்கும், சில பேருக்கு தசைகள் கம்மியா இருக்கும். ஓகேவா? அந்த அப்போ அந்த இடம் வந்து நமக்கு டைட் ஆயிடக்கூடாது, லூஸ் ஆயிடக்கூடாது. அப்ப அந்த இடத்துல ஒரு அளவு ஏழு இன்ச்சு கைக்கு நம்ம அதை எடுக்க எடுக்க தேவையில்லை, ஏன்னா அது அதோட அளவு போதும். இப்ப பத்து பத்தரை இன்ச்சு கை பதினாலு இன்ச்சு கை வரும் பொழுது இந்த இடத்துல ஏழு இன்ச்சு கிட்ட ஒரு அளவு எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா இன்னும் நமக்கு பர்ஃபெக்டா இருக்கும். அப்ப இந்த அளவுகள் சொல்லிட்டேன்னா அது என்னென்ன அளவுகள் பேரு சொல்லிட்டேன்னா, அடுத்தது பாத்தீங்கன்னா மேல் பாடி அளவு, அப்பர் செஸ்ட். அப்பர் செஸ்ட்ன்றது இந்த கரெக்டா அந்த ஆம்புல் டு ஆம்புல் எடுக்கிறது. இந்த ஆம்கோல் கிட்ட இந்த ஆம்புல்ல மேல கை தூக்க சொல்லி கையை அப்படி டேப் உள்ள விட்டு இந்த ஆம்கோல் கிட்ட ரவுண்டா பாடி சுற்றளவில் எடுக்கிறது. ஓகேவா? அந்த பாடியில இந்த கரெக்டாக அந்த ஆம்கோல் கிட்ட எடுக்கிற அளவு தான் மேல் பாடி அளவு. அதான் அப்பர் செஸ்ட்னு ஆங்கிலத்தை சொல்லுவோம், தமிழ்ல மேல் பாடி அளவு. ஓகேவா? அடுத்தது மிடில் செஸ்ட், ஆங்கிலத்துல மிடில் செஸ்ட். அடுத்தது இந்த இந்த ரவுண்டு, இதுக்கு பேர் மிடில் செஸ்ட். நம்ம நடுபாடின்னு தமிழ்ல சொல்லுவோம். தமிழ்ல நடுபாடி, ஆங்கிலத்துல மிடில் செஸ்ட்னு சொல்லுவோம். எதுனா இந்த கரெக்டா அந்த நிப்பிள் பாயிண்ட் எங்க அந்த தூக்கலா இருக்கோ அந்த ரவுண்டு, உடம்புல பாடி ரவுண்ட்ல அந்த ரவுண்ட் எடுக்கிறது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது லோயர் செஸ்ட். அப்புறம் நம்ம வந்து நம்ம என்ன சொல்றோம், கீழ் பாடின்னு சொல்லுவோம். கீழ் பாடி ரவுண்டு, இது லோயர் செஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. அப்ப அண்டர் அண்டர் பஸ்ட்னு சொல்லுவாங்க சிலர், லோயர் பாடின்னு சொல்லலாம். இந்த கீழே கீழ் பாடியோட அளவு, இந்த இது வந்து மேல் பாடி, நடுபாடி, கீழ் பாடி. கரெக்டாக அந்த செஸ்ட்டுக்கு கீழே கரெக்டாக முடிகிற இடம், இந்த இடத்துல அப்படியே கரெக்டாக ரவுண்டா நம்ம எடுக்கிற இடம், அந்த ரவுண்டு தான் கீழ் பாடி அளவு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வேஸ்ட் அளவு. பிளவுஸோட எண்ட் எங்க முடியுதோ நம்ம, அதாவது இப்போ இது வந்து கொஞ்சம் லென்த்தியா இருக்கு இந்த பிளவுஸு. இது வந்து ரெடிமேட் பிளவுஸ், நம்ம ரெடிமேடாக வச்சிருக்கிற பிளவுஸ் இது போட்டிருக்கோம். இப்போ நம்ம கஸ்டமருக்கு எடுக்கும்பொழுது நம்ம எவ்வளோ எடுத்திருப்போம் இல்லையா, இடுப்பு அளவுன்னு சொல்லி இடுப்புல பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு எடுக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வர்ற எண்டில் வர அந்த இடத்துல வர்ற அளவு ரவுண்டு, அதுதான் வேஸ்ட் அளவு, இடுப்பு அளவு, இடுப்பு சுற்றளவு. தமிழ்ல நம்ம இடுப்பு சுற்றளவு சொல்றோம், ஆங்கிலத்துல வேஸ்ட் அளவு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ இந்த அளவுகளை வந்து நம்ம கரெக்டா இந்த இந்த அளவுகள் எல்லாமே ஒரு ஒரு அளவுகளும் நீங்க தெளிவா நோட் பண்ணுங்க. அதை எப்படி நம்ம கரெக்டா எங்கெங்க நம்ம எடுக்கிறோம், எப்படி எடுக்கிறோன்றது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தது பாத்தீங்கன்னா ஷோல்டர் டு பாயிண்ட். பிளவுஸோட முழு உயரம் வந்து நம்ம பேக்ல எடுத்துருவோம். இதுதான் முதல்ல எடுக்கிறதே, அதுதான் ஷோல்டருக்கு முன்னாடியே எடுத்துருவோம். ஷோல்டர் பேசுறதுனால நம்ம அதுல இருந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டோம். முதல்ல எடுக்கக்கூடியது உயரம் தான் எடுப்போம். இந்த ஷோல்டர்ல இருந்து எவ்வளவு லென்த் எடுக்கிறோம். ஓகேவா? ஷோல்டர்ல பதிமூணா, பதினாலா, பதினஞ்சா கரெக்டா அவங்களுக்கு டச் பண்ணி எவ்வளவு கேட்குறாங்கன்னா இங்க இருந்து ஷோல்டர்ல இருந்து நடு ஷோல்டர் கரெக்டா இங்க வச்சுட்டு நம்ம எடுக்கிறோம். இதுதான் பிளவுஸோட முழு உயரம். பிளவுஸ் உயரம்னு போட்டுருவோம். பிளவுஸ் முழு உயரம்னு நீங்க எழுதலாம், பிளவுஸ் உயரம்னு எழுதினாலும் ஓகே தான். ஓகேவா? அடுத்து என்ன பாத்தீங்கன்னா இப்போ நான் என்ன சொன்னேன், அப்பர் செஸ்ட், மிடில் செஸ்ட், இந்த பாடி எல்லாம் முடிச்சிட்டோம், வேஸ்ட் அளவு வந்துட்டோம். அடுத்து ஷோல்டர் டு பாயிண்ட்டுக்கு வரணும். ஓகேவா? ஷோல்டர்ல இருந்து பாயிண்ட், இந்த ஷோல்டர்ல இருந்து கரெக்டாக ஷோல்டர்னா நடு ஷோல்டர் கரெக்டாக நம்ம நடு இருக்கு இல்லையா, இந்த நடு பாகம் இருக்குல்ல, இந்த கழுத்துல இருந்து அது கூட சொல்லுவாங்க அடையாளம். இந்த காதுல இருந்து இப்படி கொண்டு வந்தோம்னா இந்த இடம் வர்றதா நடு ஷோல்டர் சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த எதுக்காகன்னா நம்ம இப்படி இறக்கியும் வச்சிடக்கூடாது, ஏற்றி வச்சிடக்கூடாது. இந்த பக்கம் இப்படி டேப் வந்து இப்படி வைக்கும் பொழுது இப்படி டேப் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பாயிண்ட்டை வந்து இப்படி இறக்கி வச்சிடக்கூடாது, இப்படி தள்ளி வச்சிடக்கூடாது. அப்போ இந்த ஹைட் மாறிடும். அதனால இந்த சென்டர் ஒரு இடத்துல கரெக்டாக சென்டர்ல இருந்து இந்த இவங்க போட்டிருக்கிற பிளவுஸ்ல இல்ல அவங்க போட்டிருக்கிற சுடிதாரோ இல்ல எதுல அவங்க போட்டிருக்கிற துணியில வந்து அந்த கட்டிங் எப்படி வேணாலும் இருக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம். நம்ம கரெக்டா அளவு எடுக்கும்போது கரெக்டா எடுக்கணும். ஓகேவா? இதுதான் நீ ஷோல்டர் டு பாயிண்ட். ஓகேவா? நிப்பிள் பாயிண்ட் ஹைட்னு சொல்லலாம். இந்த இடத்துல இருந்து இந்த நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் கரெக்டா இந்த பாயிண்ட் எங்க ஷார்ப்பா கரெக்டா அங்க முடியுதோ, இந்த மடியக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, கரெக்டா இந்த மேடு அந்த பகுதியில தான் கரெக்டா ஷோல்டர் டு பாயிண்ட்னு எடுக்கலாம். அது உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். இப்போ இதுல இப்படி வைக்கிறோம்னா இப்படி வச்சு பாருங்க, இப்படி வளையக்கூடிய இடம் இப்படி வச்சு கரெக்டாக இப்படி வளையக்கூடிய இடத்துல இப்போ இதில் வந்து ஒன்பதரை வந்து கரெக்டாக நிற்கிது. ஒன்பதே முக்கால் பத்துக்கு கீழே போயிடுச்சு, பத்தை தாண்டிச்சா கீழே போயிடுச்சு பார்த்தீங்களா? அப்போ இதில் வந்து ஒன்பதரை, ஓகே, ஒன்பதரை கரெக்டாக இருக்கும். ஒன்பதரைன்னு நம்ம போட்டுக்கணும். இது இந்த மடியக்கூடிய இடத்துல வர்ற இடம், சரியா? இது ஷோல்டர் டு பாயிண்ட். அடுத்தது பாயிண்ட் டு பாயிண்ட். இது வந்து எடுக்க முடியாது, எடுக்கணும்னா நீங்கள் மகளிர்களாக இருந்தால் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் இங்கே எவ்வளவு அப்படின்றத கரெக்டாக இங்கே இப்படி எடுத்துக்கலாம். இது பாயிண்ட் டு பாயிண்ட்னு சொல்லுவோம். இதோட இதோட அகலத்தில் வந்து இந்த பிபின்னு சொல்லி நம்ம எழுதிடுவோம், பாயிண்ட் டு பாயிண்ட். இது ஆங்கில தமிழில் நம்ம சொல்றது இல்லை, நம்ம அதை எடுக்க மாட்டோம். அளவு கட்டிங் பண்ணும்பொழுது நம்ம அதை கணக்கீடுகள் போட்டுக்கிடுவோம். மகளிர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். சில பேர் எடுக்கிறாங்க, நம்ம அது எடுக்கக்கூடிய அளவு இது, சரியா? நீங்கள் தனியாக வீட்டில் வச்சு எடுக்கிறீங்க, ஒரு ட்ரையல் ரூம் இருக்குது அப்படி எடுக்கலாம், மகளிருக்குள்ள எடுக்கலாம்னா அந்த இதை வச்சு எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த அளவுகள் நம்ம கண்டிப்பாக தேவையானது. அடுத்து இந்த பாயிண்ட் ப்ளஸ் இருக்கு பாருங்களேன், இதுவும் அப்படிதான். இந்த பாயிண்ட் பாயிண்ட் எடுக்க முடிஞ்சா எடுக்கலாம், இல்லையா விட்டுடலாம். அதே மாதிரி இந்த நிப்பிள் பாயிண்ட்ன்றது நம்ம துணிக்கு மேலேயே நம்ம இது மேலேயே எடுக்கலாம். அதாவது புடவை கட்டியிருந்தா கூட எந்த ட்ரெஸ் போட்டிருந்தாலுமே நம்ம மேலே எடுக்கலாம். அதனால இந்த இந்த அளவு இப்படி வச்சு இந்த டேப்பை வந்து நீங்கள் அப்படி பிடிக்கும் பொழுதே இந்த டேப்பை இப்படி வச்சு இப்படி இப்படி மடிக்கும் பொழுதே நமக்கு இப்படி தெரிஞ்சிடும். ஓகேவா? எந்த இது போட்டிருந்தாலுமே இப்படி மடிக்கும் போது இந்த மடிக்கிறக்கூடிய இடத்துல தான் அந்த ஷோல்டர் டு பாயிண்ட்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கப்புறம் இங்கே உள்ள அழுத்தி இந்த பாயிண்ட் பிளஸ்ன்னு சொல்றத இங்கே கொண்டு வரணும். இந்த கீழ்பாடி சுற்றளவு வருது இல்லையா, அந்த இடம் எடுக்க முடிஞ்சா மகளிர்கள் இருந்தால் நீங்க எடுக்கலாம். இந்த பாயிண்ட் பாயிண்ட் இந்த பாயிண்ட்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதை அப்படியே நம்ம அப்ளை பண்ணலாம். இல்லையா நம்ம கணக்கீடு போட்டுக்கலாம். கணக்கீடு நம்ம மேக்சிமம் பக்காவா போடுறது தான். இந்த பாயிண்ட் பிளஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த நிப்பிள் பாயிண்ட் அதுக்கு ஹைட்ல அண்டர் பஸ் ஹைட் அது நிப்பிள் பாயிண்ட் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா point shoulder to point point plus அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதை இதுக்கு கீழே வரக்கூடிய அளவு அதான் அந்த டாட்டோடைய லென்த்தா வரும் கணக்கு. ஓகேவா? இந்த டாட் கீழே இருந்து எவ்வளவு நம்ம லென்த் பிடிக்கிறோன்றது அந்த அளவு தான். அடுத்து நம்ம நெக்கோடைய அளவு ஃப்ரண்ட் பேக்கு அது எப்படி இருக்கும்னா இந்த கிராஸ்ல இங்க ஷோல்டர்ல எங்க நடு ஷோல்டர்ல கரெக்டாக வச்சு சென்டர்ல வச்சு கழுத்து ஒட்டிக்க வைக்கக்கூடாது, இப்படி தள்ளி இப்படி இப்படி தள்ளி வைக்கக்கூடாது. இந்த சென்டர்ல இந்த பாகம் சென்டர், இந்த சென்டர் பிளஸ் இந்த சென்டர், இந்த சென்டர்ல இருந்து அப்படியே கிராஸா எடுக்கணும். இந்த சென்டர் கரெக்டா இந்த சென்டர்ல எடுக்கணும். ஓகேவா? இது முன் கழுத்து உயரம், அதே மாதிரி பின்னாடி பின் கழுத்து இந்த இந்த சென்டர் வரைக்கும். இந்த இடத்துல வந்து நீங்க இப்படி தள்ளி வைக்கக்கூடாது, இங்க தள்ளி வைக்கக்கூடாது. நீங்க கரெக்டா இந்த சென்டர்ல இருந்து இப்படி கிராஸா கொண்டு வந்தீங்கன்னா இதோட இந்த கழுத்தோடைய சென்டர் பாகம் இருக்கும் பாருங்க, இந்த நடு இந்த இடத்துல இருக்க தான் இந்த இடத்துக்கு எடுக்கணும், கிராஸ்ல எடுக்கணும். அது ஆறரை ஏழு ஏழரை எப்படி வந்தாலும் அது ஓகே. அதுதான் முன் கழுத்தோட உயரம். அதே மாதிரி தான் பின் கழுத்து, பின் கழுத்தும் அதே மாதிரி தான் இப்படி எடுத்து இந்த சென்டர், இந்த சென்டர் பள்ளம் இருக்கு பாருங்க, இங்க கரெக்டாக இந்த சென்டர் வச்சு இப்படி சென்டர் கொண்டு வந்து கிராஸா எடுக்கணும். அது வந்து பேக்கோட கழுத்தோட உயரம். ஓகேவா? அது இப்போ எவ்வளோ வருதோ எட்டு எட்டரை அவங்க விருப்பத்தை இப்படி டச் பண்ணி காமிச்சோம்னா இப்படி இப்படி டச் பண்ண டச் பண்ண மேலே வரலாம் எவ்வளோ வருது. ஆனால் எப்படி வச்சாலும் இப்படி கிராஸாக கொண்டு போகக்கூடாது. ஏன்னா இப்போ சில பேர் எட்டு வைக்கிறோம் இங்கே வைக்கிறோம்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இறக்குங்கன்னா எட்டரை ஒம்பது இப்படி போகக்கூடாது.
அப்படியே இங்கேருந்து இங்கே வரணும், எட்டு எட்டரை ஒன்பது. அப்பதான் அவங்களுக்கு அந்த அது இப்படி டச் பண்ணும்பொழுது அவங்களோட அந்த ஃபீல் கிடைக்கும் கரெக்டாக. ஏன்னா ஆழன்றது இதுல தான் அப்படி தான் கொண்டு வரணும், இந்த வகையில தான் கொண்டு வரணும். இந்த வகையான முறையில தான் வழிமுறை தான் கொண்டு வரும்போது தான் அவங்களுக்கு சரியா புரியும். நம்ம கிராஸில் கொண்டு வரும்போது கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதை நம்ம கட் பண்ணும்போது இறங்கிடும். ஒன்பது இன்ச்சு இங்கே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நேரம் வைக்கும்போது இறங்கி வரும். ஓகே, அதனால சென்டர்லயே கரெக்டாக எட்டு இங்கே இருக்கு, ஒன்பதுனா இங்கே வருது, பத்துனா இங்கே வருதுன்னு காமிக்கணும். அவங்க டச் பண்ணும்போது ஓகே வேண்டாம், அதுக்கு ரொம்ப கீழே போகுது, இல்லை கொஞ்சம் வேலை வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது பின் கழுத்து உயரம். ஓகேவா? வேற நம்ம எல்லா அளவுகளும் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். பின் கழுத்து உயரம், முன் கழுத்து உயரம். அடுத்தது சின்ன சோல்டரு அப்படின்னு சொல்றது என்னன்னா, இந்த ரெடி சோல்டர் வருது இல்லையா, இது சின்ன சோல்டர்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சோல்டருடைய கழுத்தெல்லாம் வெட்டி ஏ, இது வந்து ஏன்னு சொல்லுவோம். கழுத்தோடைய கழுத்தோட அகலத்தை வந்து ஏன்னு சொல்லுவோம். ஓகேவா? இதுக்குள்ள வர்றது இந்த பீஸ் வந்து சின்ன சோல்டர், ஸ்மால் சோல்டர்னு சொல்லுவாங்க. இது நெக்குடைய அகலம், இது வந்து லென்த்து, இது வந்து அகலம். ஓகேவா? வித்து. இது வந்து சின்ன சோல்டர், ஸ்மால் சோல்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது கட்டிங் பண்ணும் பொழுது பண்ணதுக்கப்புறம் அதை நம்ம குறிப்பெடுத்து வச்சுக்கிறது. இந்த சின்ன இது தனியாக வர்றது வந்து சின்ன சோல்டர் அப்படின்னு. அதை நம்ம எப்படிலாம் அளவு எடுத்துக்கிறோம், அதை எப்படி கணக்கீடுகள் போடுறோம், அந்த சின்ன சோல்டர்ன்றது எவ்வளவு. இப்போ கஸ்டமர் விருப்பம் தகுந்த மாதிரி சில பேர் சொல்லிடுவாங்க, எனக்கு வந்து கழுத்தை ஒட்டி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் எனக்கு ரொம்ப அகண்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சோல்டரோட அளவை எவ்வளவு வைக்கணும், மேக்ஸிமம் எவ்வளவு வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணக்கீடுகள்ல சொல்லி அதை கணக்கீடு போடும்போது அதை நம்ம போய் தெளிவாக பார்க்கலாம். அப்ப அந்த சோல்டர் அவங்க சொல்லிட்டாங்கன்னா அகலமா எனக்கு வேணும், கொஞ்சம் கம்மியா வேணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை குறிப்பு எழுதி வச்சுக்கணும். சோல்டர் வந்து சின்னதா வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க, சின்ன சோல்டரு, இந்த ஸ்மால் சோல்டர் சின்னதா வேணும்னாங்கன்னா கழுத்து அகலமா வேணும்னு அர்த்தம். ஓகேவா? இந்த கழுத்தை அகலமா கேட்கறாங்கன்னு அர்த்தம். இந்த ஸ்மால் சோல்டர் சின்னதா கேட்கறாங்க. இதே வந்து கழுத்தை வந்து குறுகலா கேட்கறாங்கன்னா எனக்கு கழுத்து ஒட்டி இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த சோல்டர் பெருசா வேணும்னு கேட்பாங்க. இந்த சோல்டர் சின்ன சோல்டர் பெருசா வேணும்னு கேட்கறாங்கன்னா கழுத்தை ஒட்டி கேட்கறாங்கன்னு அர்த்தம். அதை நம்ம எழுதிக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி குறிப்பு எழுதி வச்சுக்கிட்டு நம்ம இதோட அளவுகளை எப்படி பண்ணணுன்றதை கரெக்டாக பண்ணணும். இதுதான் அளவுகளுடைய பெயர்கள் வந்து நான் இதான் சொல்லியிருக்கேன். கரெக்டாக உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேற எதுவும் மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா, வேற எதுவும் மிஸ் பண்ணிருக்கோமா? இல்லை இல்லை ஓகே. உயரம், அதாவது பின்னு உயரம் வருஷப்பறம் நான் எடுக்கிற மாதிரியே சொல்லிடுறேன். முதல்ல எடுத்த உடனே பின்னாடி உயரம் எடுப்போம். அடுத்தது அப்படியே பின் பக்கமாகவே பின்னாடியோட ஷோல்டர் எடுத்துருவோம். இந்த ஷோல்டரு பேக் மேலே ஷோல்டரு, அடுத்து அக்ரா ஷோல்டர் எடுப்போம், மூணு இன்ச்சு கீழே இறக்கி. அதுக்கு அடுத்தது பின் கழுத்து அப்படியே எடுத்துருவோம். ஓகே, இவங்க வந்து பின்னாடி பக்கம் இருக்கிற போது அப்படியே பின்னாடி சேருது, அப்படியே ரைட் சைடு திரும்ப சொல்லுவோம். வலது கை அப்படி இப்படியே திரும்பினா வலது கை தான் வலது கை. என்னோட என்ன பாக்குறாங்க இல்லையா, அவங்களுடைய வலது கை. அப்படியே வலது கைக்கு கை அளவு எடுத்துருவோம். வலது கையில தான் நம்ம மேக்சிமம் எடுப்போம். கை அளவுலாம் வந்து வலது கையில தான் எடுக்கணும். ஏன்னா வலது கை வந்து எப்பவுமே பருமனா இருக்கும் இடது கையை விட. சில பேருக்கு இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் இருக்கு, நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குன்னா இடது கைக்கும் அளவு எடுக்கணும். ஏன்னா சில பேருக்கு இடது கை பெருசா இருக்கும், அவங்க இடது கை பழக்கமா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு பிரச்சனையாலேயோ, இல்ல ஏதோ இன்ஜெக்ஷன் போட்டோ, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, ஏதோ ஒரு உடல் ரீதியான பிரச்சனைக்காக இடது கை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கனமா இருக்கலாம். அப்படின்னா இடது கை அளவு எடுக்கணும், வலது கை எடுத்துடணும். ரெண்டு கையுமே வித்தியாசம் ரொம்ப இருக்கு, அரைஞ்சு ஒரு இன்ச்சு வித்தியாசம் வர மாதிரி இருக்குன்னா அவங்க சொல்லுவாங்க எனக்கு எப்பவுமே கையில வந்து லூஸ் டைட் வருது அப்படின்னா, அப்ப ரெண்டு கையும் நம்ம செக் பண்ணிடணும். மேக்சிமம் பெரும்பாலானவருக்கு வலது கை தான் நம்ம எடுப்போம். வலது கை வலது கை எதுக்குன்னா ஒரு அரை ஒரு சுத்தளவு காலஞ்சு அரைஞ்சு கூட இருக்கும். அப்ப அந்த அளவு எடுத்தா தான் நம்ம ரெண்டுமே செட் ஆகும். இடது கையில எடுத்துட்டோம்னா வலது கை ரொம்ப டைட் ஆயிரும், பிடிக்க ஆரம்பிச்சிடும். சரியா? வலது கை வலது கையில வந்து உயரம், சுற்றளவு அப்படி வேற எடுத்த உடனே அப்படியே முழங்கை சுற்றளவு அப்படியே ஆம்கோல் எடுத்துட்டு ஆம்கோல் எடுத்துட்டு அப்படியே வந்து அவங்கள அந்த உள்ள டேப் டைட்டாக ஃபிட்டாக இருக்கும்போதே அப்படியே பைசெப்ஸ் ரவுண்டு, அதாவது அடிங்கை சுற்றளவு, இந்த அடிங்கை சுற்றளவு எடுத்துருவோம். இந்த நாலு அளவு அப்படியே முடிஞ்சிடும். ஓகேவா? அடுத்து அப்படியே அவங்கள ஃப்ரண்ட்ல அப்படி திரும்ப சொல்லுவோம். ஃப்ரண்ட்ல திரும்பினோடனே ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் திரும்பினோடனே முதல்ல என்ன நம்ம செய்யறோம், அப்பர் செஸ்ட் அப்படியே மேல்படி அளவு, மேல்படி அளவு. அப்போ அந்த டேப் வந்து மேல்படி அளவு எடுக்கும்போது அந்த பேக்கெல்லாம் கரெக்டாக வரணும். இது ரொம்ப தொங்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அதை கரெக்டாக செக் பண்ணி நம்ம மேல்படி அளவு, அடுத்து அப்படியே மிடில் அளவு, மிடில் செஸ்ட் அளவு, அடுத்தது நடுப்படி அளவு, அதுக்கடுத்து அப்படியே கீழே அந்த டேப்போட அளவு நம்ம ஒரு முறை அப்படி விட்டு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப கை விட்டு எடுக்கக்கூடாது. அந்த டேப்பை அப்படியே கொஞ்சம் லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி இறக்கி டைட் பண்ணி அப்படியே பிடிச்சிட்டே வரலாம். நம்ம அப்படியே கொண்டு வந்துடலாம். அப்படியே அழகா ஃபர்ஸ்ட் அப்பர் மேல்படி எடுத்துருவோம், அடுத்து நடுப்படி எடுப்போம், அதுக்கு அடுத்தது கீழ்படி எடுப்போம், அடுத்து அப்படியே இடுப்பளவு எடுப்போம். அந்த இடுப்பளவு எடுக்கும் பொழுது கரெக்டாக எங்க அந்த பிளவுஸோட எண்டு கரெக்டாக வருதோ நம்ம அளவு முடிச்சிருந்தோமோ, ஏன்னா அவங்க கேட்டிருப்பாங்க பதிமூணு வேணும், பதினாலு வேணும், பதினாலு வேணும்னு கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல அந்த அளவு எடுத்துருவோம். அதுக்கு அடுத்தது உயர சோடுல இருந்து இந்த நிப்பிள் பாயிண்ட் எடுப்போம். சோடு டு நிப்பிள் பாயிண்ட் எடுத்து அது கீழே எடுக்க முடிஞ்சா எடுப்போம், இல்லைன்னா வேண்டாம் இல்லை அது கணக்கில் போட்டுக்கலாம். அந்த பாயிண்ட் பாயிண்ட் நான் எடுக்க மாட்டோம், நான் எடுக்க மாட்டேன். நிப்பிள் பாயிண்ட் அந்த பாயிண்ட் ப்ளஸும் எடுக்க மாட்டேன். இந்த மேலோட்டமாக அப்படியே இந்த உயரம் மட்டும் எடுத்துருவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரண்ட் கழுத்து ஃப்ரண்ட் ஷோல்டரும் எடுத்துருவோம். அப்படி ஃப்ரண்ட்ல வந்தா அதுக்கப்புறம் மேல் ஷோல்டரு, ஃப்ரண்ட் ஷோல்டரு, அடுத்து அக்ராஸ் ஷோல்டரு, ஃப்ரண்ட்ல அக்ராஸ் ஷோல்டரு, அடுத்து ஃப்ரண்ட் கழுத்து, அவ்வளோதான் அப்படியே எடுத்துருவோம். ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் அப்படியே ஃப்ரண்ட் எடுத்துருவோம். அடுத்து நிப்பிள் பாயிண்ட் அளவு கடைசியா ஷோல்டர் டு நிப்பிள் பாயிண்ட், அந்த ஷோல்டர் நிப்பிள் பாயிண்ட் எடுத்தாச்சுன்னா அது கடைசியா அப்படியே முடிஞ்சிடும். ஃப்ரண்ட் கழுத்து அப்படியே பேக் கழுத்தும் அது நம்ம ஆல்ரெடி அந்த ஃப்ரண்டோட பாகத்தை ஃப்ரண்ட்ல எடுத்துருவோம். ஓகேவா? இந்த வருஷ பிரகாரம் எடுத்தாச்சுன்னா அப்படியே கரெக்டாக முடிஞ்சிடும். இதே மாதிரி எடுங்க. இதுதான் ஒரு ஒரு பேர்களும் இதுதான், அதற்கு தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. இதே இந்த அளவுகள் எடுத்துட்டு நீங்கள் கட்டிங் பண்ணீங்கன்னா நமக்கு தேவையான அளவுகள் கரெக்டாக வந்துடும். கட்டிங்கை பர்ஃபெக்டாக கொண்டு வரலாம். எவ்வளோ அப்பர் செஸ்ட்ல அப்பர் பாடியில் இருக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம், மேல் பாடிக்கும் நடுப்பாடிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, நடுப்பாடிக்கும் கீழ்பாடிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, இடுப்புக்கு கீழ்பாடிக்கும் நடுப்பாடிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, அதே மாதிரி ஷோல்டர் எவ்வளோ நம்ம மைனஸ் பண்ணணும், அக்ரா ஷோல்டரில் எவ்வளோ வைக்கணும், எவ்வளோ குடையணும், கவர் தட்டு எவ்வளோ எடுக்க வேண்டிய தேவை இருக்குன்றது கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். பேக்கில் வந்து இவங்களுக்கு பெருசு பண்ணணுமா, ஃப்ரண்ட்டை கம்மி பண்ணணுமா, பேக் அக்ரா ஷோல்டர் வந்து நம்ம எடுக்கும் பொழுது பேக்கை வந்து அக்ரா ஷோல்டரில் காலேஜ் கிராஸ் எடுத்து மார்க் பண்ணால் போதுமா, இல்லை பேக்கையே வளர்க்கணுமா, ஃப்ரண்ட்டை மைனஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கா, இப்படி எல்லாமே இந்த அளவுகள்லேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த அளவுல வச்சு சும்மா நம்ம தோராயமா எல்லாரும் கட்டிங் மாற்றணும் அவசியமே இல்லை. அவங்க அவங்களுக்கு தேவையான கட்டிங் அதில் போட்டுடலாம். இந்த பாடிக்கு இந்த இதுக்கு எப்படி தேவை அப்படிங்கிறது இந்த சொன்ன அளவுகள் எடுத்தாலே நமக்கு கிளியரா வந்துடும். இவங்களுக்கு வந்து எவ்வளவு தூரம் குடையிறோம், அதே மாதிரி இங்கே கேப் ஹைட் எவ்வளோ வைக்க போறோம், இங்கே பிடிக்குதா, லூஸ் வருதா, இங்கே தூ போட்டு கட்டிக்குதா, இதெல்லாமே தேவையில்லை. எல்லாமே நமக்கு கரெக்டாக அளவுகள் இருக்கு. நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் அதுல அதுல ஒரு அரை இன்ச்சு கூட வைக்கணும், கம்மியாக வைக்கணும்னா கூட நம்மளால ஈஸியாக வச்சுக்க முடியும். நம்ம தோராயமா என்ன பண்ணணும்னே தெரியாம நம்ம பண்ணோம்னா அவங்களுக்கு என்ன ஃபால்ட் வந்திருக்கு, என்ன குறை இருக்கு, என்ன பிடிச்சி இழுக்குதுன்றாங்க, பின்னாடி பை மாதிரி தூக்குதுன்றாங்க, சோல்டர் வலிக்குதுன்றாங்க, அப்படின்றது எல்லாமே நம்மளால என்ன பண்ணணும்னே தெரியாம இருக்கும். அப்ப இந்த கட்டிங் முறைகளை இதுல இந்த அந்த அளவுகளை வச்சு பார்த்தோம்னா அளவுகளுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு எவ்வளவு டாட் கொடுக்கணும், எவ்வளவு டாட் லென்த் கொடுக்கணும், டாட்டோட கனம் எவ்வளவு கொடுக்கணும், எல்லாமே பர்ஃபெக்டா வரும். இதுல இந்த மாதிரி நான் எடுத்த அளவுகள் எடுத்தீங்கன்னா கரெக்டா வரும். மேல் ஆமுல் டாட் எவ்வளவு பிடிக்கணும், ஏன்னா மேல் பாடிக்கும் நடுப்பாடிக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் ஆமுல் டாட்ல கொண்டு வரணும், மேல் பாடியில கொண்டு வரணும். ஓப்பன் டாட்டும் இந்த ஆமுல் டாட்டும் அதுல வரும். அப்ப நம்ம அந்த மேல் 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 பாடிக்கு மேல வரும், இதுக்கு மேல வரும். அப்ப எவ்வளவு கொடுக்கணும், ஆமுல் டாட் நம்ம எவ்வளவு கொடுக்கறதுனால நம்ம சோல்டர் வலிஞ்சிடக்கூடாது. அப்ப அதுக்கு நம்ம எவ்வளவு பண்ணணும், மேல் சோல்டர். அப்ப மேல் சோல்டர் அளவு அதுலயே சோல்டர்லயே பேக் எவ்வளவு இருக்கு, ஃப்ரண்ட் எவ்வளவு இருக்கு. அப்ப அந்த ஃப்ரண்ட் குறைஞ்சிருந்தா அதை எப்படி நம்ம கட்டிங்ல சரி பண்ணி அந்த சோல்டர் ப்ராப்ளம் சரி பண்ணணும். எல்லாமே பர்ஃபெக்டா கொண்டு வந்துடலாம். இந்த அளவுகள் இருந்தாதான் நம்ம தோராய கணக்கு போட்டு நம்ம அப்பர் செஸ்ட் அளவு வச்சு இல்லைன்னா மிடில் செஸ்ட் அளவு வச்சு இதுல இருந்து இவ்வளவு பிரிச்சுக்கலாம், அதை ரெண்டா பிரிச்சா எவ்வளவு வரும், ஆமல் எவ்வளவு வரும், அதுல இருந்து ரெண்டு இன்ச்சு கம்மியா வரும், அதுல இருந்து ரெண்டு இன்ச்சு இப்படி கம்மியா வரும் சோல்டரு, இப்படி கணக்கு போட்டு நம்ம பட்டு நம்ம தோராயமா வெட்டினோம்னா மேக்சிமம் செட்டே ஆகாது. ஏதோ ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பேருக்கு வேணா செட் ஆகும். நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் சதவீதம் செய்யறதுக்கு செட் ஆகாது. ஆனா நம்ம செய்யறது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சரியா வந்துடும். யாரோ ஒருத்தருக்கு கொஞ்சம் சின்ன சின்ன இது வரும், அதுலயும் நம்ம வந்து அதை நம்ம அனுபவமா எடுத்து அடுத்தடுத்து மேம்படுத்தி நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகேவா? இதே மாதிரி ஏதாவது இந்த மாதிரி கேள்விகளுக்கான பதில்கள் நமக்கு டைம் இருக்கும்போதெல்லாம் ரொம்ப விளக்கமா தெளிவா நம்ம போடுவோம். அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம thaiyalthurai சேனலை பயணிக்கலாம். நன்றி.